சூப்பரு.
இங்கே பாருங்க,
அது மெயினாக வேணும். என்னங்க இவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க?
இங்கே பாருங்க,
தலைவராக உள்ளே போயிட போகுது.
இங்கே பாருங்க, ஒரு தண்ணி கூட இறங்காது பிரதர், ஒரு தண்ணி கூட இறங்காது.
அவ்வளோதான். ஏய்
வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இந்த கார்னர்.
வீட்டு வா.
எது எடுத்தாலும் இருபது இருபது வருஷம் வாரண்டி தான் பிரதர். இப்போ மற்ற இதுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு கை பத்தில், அதாவது ரெண்டு கை எடுத்துட்டு வர்றோம்.
சூப்பருங்க. ம்
எனக்கு வந்துட்டு பக்கத்தில் வந்து ஹால் ஹெல்ப் கேட்குறேன், அதெல்லாம் இல்லை பிரதர்.
ஓகே.
இல்லை ஃப்ரிட்ஜில் கால் அமுத்துனீங்க டேரெக்டாக ஓப்பன் ஆகும்.
ஏ சூப்பருங்க. என்ன இன்னொரு தடவை பண்ணுங்க.
இங்கே பாருங்க, நான் ரெண்டு கையில் எடுத்துட்டு வர்றேன், எனக்கு யாருமே ஹெல்ப் தேவையில்லை.
பொருள். ஆமாம்,
இந்த காலை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி டேரெக்டாக ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆகுது. ஓகே.
சிங்கிள் சீட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன சோஃபா குவாலிட்டி போடுறாங்களோ அதே சோஃபா குவாலிட்டி தான் நானும் போடுறேன் ரெண்டாயிரம் ரூபாய் சோஃபாக்கு.
தொண்ணூத்தொம்பது. ம்
அப்படின்னு கேட்டீங்கன்னா கோல்டு கிங் பொறுத்த வரைக்கும் கோல்டு கிங் உள்ள வந்துட்டாவே ஆஃபர் தான் பிரதர், ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கும்.
ம் ம் ம்
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சொன்ன சொன்னாங்களா? இதுல பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் குவாலிட்டி வேணும் அப்படின்னா குவாலிட்டி நீங்க என்ன வேணா குவாலிட்டி போடுங்க.
ஆமாங்க.
த்ரீ சீட்டர்ல எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஏழாயிரம் ரூபா அவ்வளவுதான் பிரதர்.
அவ்வளோதான்.
அதுக்கு மேல பிரைஸே கிடையாது.
சூப்பருங்க.
இல்ல த்ரீ சீட்டர்ல தான் ஆஃபர் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா, தம்பி அதுவும் இல்லப்பா, நிறைய ஆஃபர் இருக்கு.
ம் ஆ ஆமாம், இது முக்கியம்.
ஃபைவ் சீட்ரு வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
என்னங்க சொல்கிறீங்க? டைல்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
டைல்ஸ் மாதிரி டைல்ஸ் கலரு. இதுல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு சின்ன வந்துட்டு ஒரு ஏழு எம்எம் அஞ்சு எம்எம் தான் கொடுப்பாங்க.
ஆ
நம்ம அப்படி கிடையாது, எட்டு எம்எம் தான் கொடுக்குறோம். இந்த ஷீட்ல தான் எனக்கு வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த ஷீட்ல செஞ்சு தரேன்,
இப்போ நம்ம வந்து எனக்கு எந்த சீட் வேணுமோ அதை பார்த்து அதில் செஞ்சு கொடுத்துடலாம்.
தாராளமா செஞ்சு கொடுக்கலாம். ஆனா ஒரே ரேட்டு தான்.
சூப்பர். ரைட்டு.
ரேட்ல நான் வாங்க மாட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது. டூ டோர்னா ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர்னா பத்தாயிரம் ரூபா. நமக்கு லக்ஸரினா கம்மி தான்.
ம் ம் ம்
இந்த டான் சோஃபா, மகாராஜா சோஃபா இங்க பாருங்க, நான் ஒருத்தர் தான் கொர்றேன். இங்க பக்கத்துல வந்துட்டு இன்னொருத்தர் வேணா கொண்டுக்கலாம்.
வேற லெவலில் இருக்குது.
இந்த சோஃபா பாத்தீங்கன்னா இருபத்தேழு ரூபா. இந்த பிரைஸ் தான் ஜாஸ்தி பிரைஸ், கம்மி பிரைஸ்ன்னு கூட ஜாஸ்தி பிரைஸ்.
இருபத்தி ஏழு. ஆ
இதுதான் லாஸ்ட் பிரைஸ் பிரதர். இல்ல எனக்கு தேக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம தேக்கு ஆஃபர் இருக்கு பிரதர். குயின் சைஸ் இருக்கு, கிங் சைஸ் இருக்கு.
ஓகே.
மற்ற கடையை விட நான் ரேட்டு பயங்கரமா உடச்சு விட போறேன். அதாவது நம்ம கடைக்குள்ள வந்துட்டாங்கன்னா நம்ம பொருள் எடுக்காம போக மாட்டாங்க. டைனிங் டேபிள் ஃபர்ஸ்ட் கட்டில் இருந்தா இருந்துக்கலாம்.
சரி.
கட்டில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டார்டிங் ஸ்டோரேஜ் கட்டில் ஸ்டோரேஜ்.
ஓகே. ஸ்டோரேஜ்.
அதாவது டைனிங் டேபிள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வந்து ஸ்டார்டிங்.
ம் ம்
பெட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்டார்டிங். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்டார்டிங். தமிழ்நாடு முழுக்க பிரதர், நீங்க கன்னியாகுமரியில இருங்க, சென்னையில இருங்க, எங்க வேணாலும் இருங்க, வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் தான்.
ம்
பொருள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கேஷே வாங்குவோம். இல்லை அதுல பிடிக்கல அப்படின்னா அந்த பொருளை ரிட்டர்ன் எடுத்துருந்தோம், சிங்கிள் பைசா நான் ரிட்டர்ன் வாங்க மாட்டேன். அதுல
நான் கோல்ட் கிங்குள்ளே என்ட்ரேட்டம் கிட்டத்தட்ட என்னதான் நிறைய வீடியோஸ் இருந்தாலுமே இந்த வீடியோ ஒரு மாறுபட்ட வீடியோ, ஓகேங்களா? ஸோ மாறுபட்ட வீடியோன்றதை விட மெயினான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய வீடியோ. என்ன ப்ரைஸில் கொடுக்குறோம் ஜி?
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஆடி ஆஃபரை அடித்து உடச்ச வைக்க போகிறேன்.
ஓகே ஓகே, ஆமாம்,
சரிங்களா? ஆடிங்கன்னாவே ஆஃபர் தான். சரிங்களா? மற்ற கடையை விட நான் ரேட்டு பயங்கரமாக உடச்சு விட போகிறேன். அதாவது நம்ம கடைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம பொருள் எடுக்காமல் போக மாட்டாங்க. அதுதான் ஆஃபரே, அதுதான் ஆஃபரே.
அந்த அளவுக்கு இருக்கும் ஆஃபர் ப்ரைஸு.
நம்ம ஆடி முடிகிற வரைக்கும் பயங்கரமான ஆஃபர் இருக்க போகுது பிரதர்.
ஓகே, இதை நாங்கள் நாலு இடம் கம்பேர் பண்ணுவோமே.
சரிங்களா? நீங்கள் நாலு இடம் கம்பேர் பண்ணுங்க, நாற்பது இடம் கம்பேர் பண்ணுங்க, நாற்பத்தி ஓராயிரம் இடம் என்கிட்ட தான் வந்து எடுத்துகிட்டு போவீங்க. அதான் சேலஞ்ச்.
ரைட் ரைட் ரைட். சரி, அப்படி என்ன ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்க?
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைனிங் டேபிள் ஃபஸ்ட்டு கட்டில் இருந்தா இருந்துக்கலாம்.
சரி,
கட்டில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டார்டிங்கு. ஸ்டோரேஜ் கட்டில் ஸ்டோரேஜ்.
ஓகே, ஸ்டோரேஜ். ஓகே,
அதாவது டைனிங் டேபிள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது வந்து ஸ்டார்டிங்கு.
ம் ம் ம்
பெட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது ஸ்டார்டிங்கு.
ஓகே,
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது ஸ்டார்டிங்கு.
சூப்பரு. Ah
சோஃபா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து starting.
okay, three seater
three seater பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது starting Starting.
starting. So எனக்கு இன்னும் லக்ஸுரியாக வேணும் சோஃபா அப்படின்னா?
பிரதர் நம்மகிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா லக்ஸரினா வந்துட்டு பயங்கரமான ஏசி ரூமில் வச்சுட்டு அதெல்லாம் வந்துட்டு நம்மகிட்ட இதே கிடையாது.
ஆ,
எங்கிட்ட இருபத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே சோஃபாவே கிடையாது பிரதர். அது கார்னராக இருக்கட்டும், ஃபைவ் சீட்டராக இருக்கட்டும், சிங்கிள் சோஃபாவாக இருக்கட்டும், த்ரீ சீட்டர் சோஃபா இருக்கட்டும், எது எடுத்தாலும் லாஸ்ட் ப்ரைஸ் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான் பிரதர்.
ஏன்னா அதே வந்து எனக்கு தெரிஞ்சு மேலே முப்பத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் அதை சேல் பண்ணிட்டுருக்குறாங்க வெளியே, இல்லைங்களா?
ஆமாங்க.
முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்செலாம் போயிருக்கு. ஏன் மினிமம் ஒரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கூட வந்திருக்குது.
ம்
பட் இவ்வளோ தான் இவங்களோட ஸ்டார்டிங். ஸோ என்ன இருந்தாலுமே நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, தனித்தனி ப்ரைஸ் இந்த வீடியோவில் சொல்லிடலாங்களா எல்லாம் என்னென்ன என்னென்ன ப்ரைஸ் என்ன ஏதுன்றது?
எல்லாமே சொல்லிடலாம் பிரதர். ஓ எல்லாமே சொல்லிடலாம்.
ஓகே, ஸோ இப்போ டெலிவரி எப்படி பண்ணி தரீங்க? ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நாங்கள் எப்படி காஸ்ட்டு சிஓடி சொன்னீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பிரதர், நீங்கள் கன்னியாகுமரியில் இருங்க, சென்னையில் இருங்க, எங்கே வேணாலும் இருங்க, வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் தான்.
ம், வீட்டுக்கே வந்துடும்.
வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் மட்டும்தான். வீட்டுக்கு போய் கேஷ் கொடுத்ததுக்கப்புறம் தான், நாங்கள் பொருள் கொடுத்ததுக்கப்புறம் தான் கேஷே வாங்குவோம். இல்லை அதில் பிடிக்கல அப்படின்னா அந்த பொருளை ரிட்டர்ன் எடுத்துருந்தோம், சிங்கிள் பைசா நான் ரிட்டர்ன் வாங்க மாட்டேன் அதுலேருந்து.
இதுதான் விஷயம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய, அதாவது ஒரு கட்டில் எடுத்துட்டாவே கிட்டத்தட்ட முந்நூறுக்கு ஏற்பட்ட மேற்பட்ட மாடல்கள் நிறைய இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். போயிடலாங்களா என்ன ஏதுன்னு பாட்டு?
வாங்க பிரதர் போயிடலாம். பிரதர் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், நீங்கள் இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சோஃபா உண்மை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை பிரதர்.
ஓகே,
சிங்கிள் சீட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன சோஃபா குவாலிட்டி போடுறாங்களோ அதே சோஃபா குவாலிட்டி தான் நானும் போடுறேன் ரெண்டாயிரம் ரூபாய் சோஃபாக்கு.
தொண்ணூத்தொம்பது. ம்,
இதுல குவாலிட்டிலாம் எந்த இதுவுமே பண்ணல.
ஓகே.
நான் ஒரு எழுபது கிலோ இருப்பேன். இந்த இங்க பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு குதிச்சு காமிப்பேன்.
ஏய்,
ஃபுல் அண்ட் ஃபுல்லா குஷன் தான் பிரதர். இங்க பாருங்க, Full and ஃபுல்லாக குஷன் தான்.
Right right right. ம் ம் ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு என்ன குஷன் போறனோ அதே தான் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த சோஃபா குஷன் தான் இதுலையும் போடுறேன்.
Super. Same quality தான்.
Same quality, same எல்லாமே ஒன்று தான். இந்த சிங்கிள் சீட்டர் எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஓகே.
இதுல தான் ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கோல்டு கிங் பொறுத்த வரைக்கும் கோல்டு கிங் உள்ள வந்துட்டாவே ஆஃபர் தான் பிரதர்.
ம் ம் ம்.
ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கும். இதெல்லாம் அப்படியே இந்த த்ரீ சீட்டர் எடுத்துட்டீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டார்டிங்கு.
ஐயாயிரத்தி
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஆறாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு ரூபா கையில் கொடுத்து தாட்டி விடுவேன்.
Three seater.
Three seater இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
ஓகே.
இங்க என்ன மாடல் வேணா எடுங்க, ஸ்டார்டிங் பிரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது.
ம் ம் ம்.
இதுல பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது சொன்ன சொன்னாங்களா? இதுல பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் குவாலிட்டி வேணும் அப்படின்னா குவாலிட்டி நீங்க என்ன வேணா குவாலிட்டி போடுங்க.
ஆமாங்க.
த்ரீ சீட்டர்ல எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஏழாயிரம் ரூபா அவ்வளவுதான் பிரதர்.
அவ்வளோதான்.
அதுக்கு மேல பிரைஸே கிடையாது.
சூப்பருங்க.
இல்ல த்ரீ சீட்டர்ல தான் ஆஃபர் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா தம்பி அதுவும் இல்லப்பா, நிறைய ஆஃபர் இருக்கு.
ம். ஆ.
ஃபைவ் சீட்ரு வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது.
ஆமாம், இது முக்கியம். என்னங்க சொல்கிறீங்க?
இந்த த்ரீ சீட்ரு பிளஸ் இந்த சிங்கிள் சீட்ரு இந்த மொத்தம் மூணு த்ரீ பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்னு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் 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 தான்
ஓகே. சூப்பர். ஸோ இதுக்கெல்லாம் வாரண்டி எப்படி தரீங்க? இந்த அளவுக்கு ப்ரைஸை உடச்சி கொடுக்குறோம் இல்லையா? அப்போ வாரண்டி நாங்கள் கேட்போம் இல்லையா?
பிரதர். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கி விற்க கிடையாது, அதாவது நான் டீலர் கிடையாது, நான் தான் மேனுஃபேக்சரிங், நான் தான் wholesale பண்ணுறேன்.
ம்.
எனக்கு வாரண்டி பற்றி பிரச்சனை இல்லை. அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன், ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, நாலு வருஷம் சர்வீஸ் வாரண்டி, மொத்தம் அஞ்சு வருஷம் வாரண்டி பிரதர்.
சூப்பர்.
இல்லை எனக்கு ஃபைவ் சீட்டில் எனக்கு இன்னும் கொஞ்சம் லக்ஸரியாக வேணும் அப்படின்னா இந்த மாடல் எடுத்துக்கங்க, வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
என்னங்க சொல்கிறீங்க?
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. இதுல வந்துட்டு வெளி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா வரைக்கும் செல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம கிட்ட அப்படி கிடையாது, வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இதுல ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இங்க பாக்குறது நாலஞ்சு டிசைன் தான் இருக்கும். நீங்க குடோன் வாங்க, என்ன மாடல் வேணாம். இப்போ உங்க டைல்ஸ் என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி உங்க சோஃபா எடுத்துட்டு போங்க பிரதர். இப்போ பாத்தீங்கன்னா லக்ஸரி செக்ஷன் வந்திருக்கும்.
ஓகே.
லக்ஸரினா வந்துட்டு தயவுசெய்து பயந்துராதீங்க. நம்ம லக்ஸரினாவே கம்மி தான். எல்லா பக்கம் லக்ஸரினா வந்துட்டு பயங்கரமா ஜாஸ்தியா இருக்கும். நமக்கு லக்ஸரினா கம்மி தான்.
ம் ம் ம்.
இந்த டான் சோஃபா, மகாராஜா சோஃபா இங்க பாருங்க, நான் ஒருத்தர் தான் கொர்றேன்.
ஏன் வேறு லெவலில் இருக்குது.
இங்க பக்கத்துல வந்துட்டு இன்னொருத்தர் வேணா கொந்துக்கலாம். இந்த சோஃபா பாத்தீங்கன்னா இருபத்தேழு ரூபா. இந்த பிரைஸ் தான் ஜாஸ்தி பிரைஸ், கம்மி பிரைஸ்ன்னு கூட ஜாஸ்தி பிரைஸ்.
இருபத்தி ஏழு. ஆ.
இதுதான் லாஸ்ட் பிரைஸ் பிரதர். இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா இருபத்தேழாயிரம் ரூபா.
சூப்பருங்க.
இது மட்டும் கிடையாது, அப்படியே வாங்க. இந்த சோஃபால எடுத்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான். இது வந்துட்டு ரெக்லைனோட பேசிக் மாடல் இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ. ஓகே.
இது இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இருபத்தி ரெண்டு ரூபா பிரதர். இங்க பாருங்க, பின்னாடி வந்துட்டு ரெக்ரான் தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
என்னங்க சொல்கிறீங்க? ஓகே.
சும்மா உட்காரக்கு சும்மா ஜம்முன்னு இருக்கும். இது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் பிரதர் யூஸ் பண்ணியிருப்போம்.
ம்.
இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் இருக்கும்.
அழகாக இருக்குது குஷன். ஆ ஆ ஆ.
முப்பத்தி ரெண்டு டென்சிட்டி பிரதர்.
ஓகே.
எல்லாமே வந்துட்டு பதினஞ்சு டென்சிட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க, பத்து டென்சிட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. விலை வந்துட்டு நான் கம்மியாக கொடுப்பாங்க. கம்மியெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்துட்டு நீங்கள் தயவுசெய்து போய் வாங்காதீங்க, ஏமாந்துருவீங்க.
ம்.
இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா வந்துட்டு வெளி மார்க்கெட்டில் ஐம்பதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன் பிரதர்.
Fifty percent discount.
இல்லை எனக்கு ஃபைவ் சீட்டர் தான் வந்துட்டு தரேன் அப்படின்னு கேட்டால் கார்னர்லேயும் ஆஃபர் இருக்கு பிரதர்.
ஓகே. அது என்ன ஆஃபர்ஸ்?
கார்னரில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
என்னங்க சொல்கிறீங்க?
வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா இந்த கார்னர். இல்லை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்.
ஓகே. ஓ சூப்பரு, அது மெயினாக வேணும்.
இங்கே பாருங்க,
என்னங்க இவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க?
இங்கே பாருங்க,
தலைவராக உள்ளே போயிட போகுது.
இங்கே பாருங்க, ஒரு தண்ணி கூட இறங்காது பிரதர், ஒரு தண்ணி கூட இறங்காது.
அவ்வளோதான். ஏய்,
வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இந்த கார்னர்.
வித் வாட்டர் ப்ரூஃபோட.
வித் வாட்டர் ப்ரூஃபு நம்மகிட்ட வாட்டர் ப்ரூஃபும் இருக்குது, டஸ்ட் ப்ரூஃபும் இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த சோஃபா பார்த்துட்டீங்களா? இதை விட இன்னும் லக்ஸரியாக இருக்குது.
ம்,
லக்ஸரிங்காக வந்துட்டு நான் வந்து லக்ஸரி லக்ஸரி சொல்கிறேன். கோல்டு கிங் பொறுத்த வரைக்கும் லக்ஸரினா கம்மி ப்ரைஸ்.
கம்மி ப்ரைஸ்.
இங்கே பாருங்க,
ஏய்
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்கரம் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இருபத்தேழு ரூபா தான் பிரதர்.
சூப்பருங்க.
வெளி மார்க்கெட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, நான் இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு தர்றேன்.
ம் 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 ரைட்டு,
ஏன் அப்படின்னா நான் தான் மேனுஃபேக்சரிங், நான் செஞ்சு விற்கிறேன். எனக்கு வந்துட்டு பீஸுக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா போதும் பிரதர்.
கரெக்ட். அவ்வளோதான்.
இதுதான் உண்மை, இதுதான் வந்துட்டு சாத்தியம். பீஸுக்கு எனக்கு ஐநூறுரூவா கிடைச்சா போதும்.
Right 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 right.
இந்த பீஸை நான் கஸ்டமருக்கே கொடுத்துருவேன் வித் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜோட. தமிழ்நாடு முழுவதும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜோட பிரதர்.
C O D வந்து உட்காந்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணி எடுத்து கொடுத்தா போதும்.
சிஓடிக்கா எடுத்து கொடுத்தா போதும். இல்லை எனக்கு கார்னரில் இன்னும் எனக்கு கம்மியாக வேணும், கொஞ்சம் லக்ஸரியாக வேணும், ஆனால் கம்மியாக வேணும் அப்படின்னா இந்த சோஃபா வந்துட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபா ஹெட்ரெஸ்டோட வந்துடும் பிரதர்.
ஏய் சூப்பருங்க. ம், பட் கார்னர்னாவே வெளியெல்லாம் விசாரிச்சோம்னா நாற்பது ரூபா தான்.
மொத்தம் ஆறு பேருக்கு வந்துக்கலாம். நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா மெயின்.
ஆனால் நம்ம கடையில் எல்லாம் ஏசி ஷோரூமில் வந்துட்டு வச்சுட்டு அந்த இது சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, வேர்த்து ஊற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு ஏசிலாம் வேணாம். நம்மளுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா அவ்வளோ கொடுங்க, ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் கொடுங்க.
அவ்வளோதான். சூப்பரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம், நிறைய அடிக்க வச்சுருக்கோமே.
நிறைய ஃப்ரிட்ஜ் இருக்கும் பிரதர்.
ஓகே.
இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்கு தேவை வந்துட்டு ஒரு ஹார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் தான்.
ஆமாம்.
கம்ப்ரஸர் வந்துட்டு மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் தான் தருவாங்க. ஆனால் நான் வந்துட்டு இருபது வருஷம் வாரண்டி தரேன் பிரதர்.
என்னங்க இருபது வருஷம் வாரண்டி ஃப்ரிட்ஜு?
இருபது வருஷம் வாரண்டி, ஜெர்மன் கம்பெனி, இருபது வருஷம் வாரண்டி தான் பிரதர்.
எது எடுத்தாலுமே இருபது வருஷம் வாரண்டி.
இப்போ மற்ற இதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டி, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா, ஒரு இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் போனால் தான் உங்களுக்கு த்ரீ ஸ்டார் கொடுப்பாங்க, த்ரீ ஸ்டார் கொடுப்பாங்க.
சூப்பருங்க. அவ்வளோதான். ஆமாம். ஆ
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ஸ்டார் கொடுக்குறோம்.
சூப்பரு.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ஸ்டார் கொடுக்குறோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா இங்கே அப்படியே வாங்க, இந்த ஸ்கேன் பண்ணீங்கன்னா டேரெக்டாக வந்துட்டு கம்பெனிக்கே மெசேஜ் போயிடும்.
ம் ஓகே.
இந்த கால் பண்ணீங்கன்னா டேரெக்டாக கம்பெனிலேருந்து உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் தான் கம்பெனிலேருந்து பார்த்து தந்துருவாங்க.
அவ்வளோதான்.
பாக்ஸில் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டிருப்பாங்க. ஆனால் நான் வந்துட்டு பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரேன் பிரதர்.
சூப்பருங்க.
பாக்ஸ் பீஸில் எம்ஆர்பி பதி இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஆனால் நான் பதினேழாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு கையில் வந்துட்டு பொருள் எடுத்துகிட்டு வர்றோம்.
ம் ம் <laughs>
எனக்கு ரெண்டு கை பத்தில், அதாவது ரெண்டு கை எடுத்துகிட்டு வர்றோம். எனக்கு வந்துட்டு பக்கத்தில் வந்து ஹால் ஹெல்ப் கேட்குறேன்.
ஓகே.
அதெல்லாம் இல்லை பிரதர், இல்லை ஃப்ரிட்ஜில் கால் அமுத்துனீங்க டேரெக்டாக ஓப்பன் ஆகும்.
ஏ சூப்பருங்க. என்ன இன்னொரு தடவை பண்ணுங்க.
இங்கே பாருங்க, நான் ரெண்டு கையில் எடுத்துகிட்டு வர்றேன்.
பொருள். ஆமாம்,
எனக்கு யாருமே ஹெல்ப் தேவையில்லை. இந்த காலை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி டேரெக்டாக ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆகுது. என்னங்க வேறு லெவலில் இருக்குது ஃப்ரிட்ஜு.
இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா
ஆமாம், கிச்சனில் எப்போ இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை செய்யும்போது பொருள் கையில் இருக்கும், திறக்கிறதுக்கு இன்னொரு ஆளை கூப்பிடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ
அது நம்மளுக்கு வந்துட்டு இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணிட்டு போங்க. ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ரேட் இருக்கும். நேரில் பார்த்து செலெக்ஷன் பண்ணிட்டு போங்க. இது வந்துட்டு புது கம்பெனி லீபருங்கிறது.
ஓகே,
இது வந்துட்டு இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. நமக்கு வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க.
சூப்பரு.
டேரெக்டாக நம்மகிட்ட இப்போ எடுக்கிறவங்க பதினேழாயிரம் ரூபா. இல்லை ஷோரூமில் வந்துட்டு பெரிய பெரிய ஷோரூமில் எடுக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான்.
என்னதான் வாங்கி போட இருபது வருஷம் நம்ம கண்டுக்க தேவையில்லையே.
இருபது வருஷம் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் வாங்க, Bedroom combo.
ம். ஓ ஆமாம், பெட்ரூம் காம்போ. இது மெயினாக வந்து இப்போ விரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
ரெண்டு காம்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
பெட்ரூம் எல்லாம் ஒரே தீமில் வரணுன்ட்டு.
குயின் சைஸ் ஒன்று வந்துட்டு பா போட்டிருக்கேன், கிங் சைஸ் ஒன்று போட்டிருக்கேன்.
ஓகே,
அதாவது கட்டில் ஒன்று வந்துடும், பீரோ ஒன்று வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், பெட்டு பக்கத்தில் இருக்கிற பெட் பாக்ஸ் ஒன்று வந்துடும். இந்த குயின் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா இருபத்தொம்பதாயிரம் ரூபா.
எது இது?
இது குயின் சைஸ்.
அது Queen size. Okay,
King size எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தோராயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, முப்பத்தோராயிரம் ரூபா.
ஒரே தீமில் இருக்கும். ஒரு
ஒரே தீமில் இருக்கும். இந்த பெட்ரூம் காம்பவுண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்காதீங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. யாரும் தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு நான் குயின் சைஸ், முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கிங் சைஸ்.
சூப்பரு,
பார்த்துங்க, நாலு பொருள் வந்துடும். கட்டலு, பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த பெட் பாக்ஸ், நாலு பொருள் வந்துடும். இருபத்தொம்பதாயிரம் ரூபா, முப்பத்தோராயிரம் ரூபா, ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா கிங் சைஸ் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குயின் சைஸு மகாகனி லக்ஸரியான கட்டலு வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
சூப்பர் ஜி. ம், இந்த கட்டில்.
இந்த கட்டில் பட்டர்ஃப்ளை டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இந்த டிசைன் மட்டும் எங்கிட்ட நூறு டிசைன் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே. ம்.
நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணிட்டு போங்க. இது பதினெட்டு, இது பதினெட்டு, இது பதினெட்டு, இது பதினெட்டு, இது பதினெட்டு. இல்லை எனக்கு இன்னும் இன்னும் கம்மியாக தான் வேணும் அப்படின்னா இந்த கட்டில் வந்து குயின் சைஸ் பதினஞ்சாயிரம் பிரதர்.
ஏய், என்னங்க சொல்கிறீங்க?
இந்த கட்டில் குயின் சைஸ் பதினஞ்சாயிரம் ரூபா. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், என்னால் இந்த கட்டில் தூக்கவே முடியாது பிரதர்.
ஓகே,
கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் வேணும்.
வெயிட்டு.
கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மர மரத்தில் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே,
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மரத்தில் தான் கொடுத்துருக்கேன். எல்லாம் பிளை விட்டு வச்சு ஏமாற்றுவாங்க, அது நம்மளுக்கு வேலையே தேவையில்லை. இந்த கட்டில் பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் டிசைனாக வேணும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு.
பதினெட்டாயிரரூவா.
இல்லை எனக்கு கிங் சைஸ் தான் வேணும் அப்படின்னா ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுங்க, இருபதாயிரம் ரூபா.
அவ்வளோதான். கட்டிலுக்கும் அதே கான்செப்ட் தான்.
கட்டிலுக்கு அதே கான்செப்ட் தான். இல்லை எனக்கு இன்னும் ஸ்டோரேஜ் அதிகமாக வேணும், இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் பத்தல அப்படின்னாங்கன்னா எனக்கு அந்த ஸ்டோரேஜ் கட்டில் இருக்கு.
சூப்பரு. ம்,
குயின் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஸ்டோரேஜ் காட். ஓகே
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட டிசைன் இருக்கு, ஊர்பட்ட டிசைனுக்கு ஆறு ஸ்டோரேஜ் வந்துடும். மொத்தம் ஆறு ஸ்டோரேஜ்.
ஓகே,
குயின் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, கிங் சைஸ் இருபத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் கான்செப்ட் தான், ரெண்டாயிரம் கான்செப்ட் தான்.
அவ்வளோதான்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு
சூப்பரு. ஆனால் நிறைய டிசைன் இருக்கு.
ஏகப்பட்ட டிசைன் இருக்கு பிரதர். என்கிட்ட வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு டிசைன் தான் வச்சிருக்கேன். என்னோட குடோனில் வந்து நூறு டிசைன் இருக்கு. நீங்க நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போங்க. வெறும் ஐநூறுரூவா தான் டெலிவரி சார்ஜ். தமிழ்நாடு முழுவதும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ். அஞ்சு வருஷம் வாரண்டியோட தரேன். நீங்க டீப்பாய் எடுத்தாலும் சரி, கட்டில் எடுத்தாலும் சரி, பெட் எடுத்தாலும் சரி, எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் தான், அஞ்சு வருஷம் வாரண்டியோட பிரதர்.
சூப்பரு. பக்கத்தில் நிறைய டைனிங் வச்சுருக்குறோம்.
டைனிங் டேபிள், டைனிங் டேபிளுங்கிறது தான் நாலுக்கு மூணு டைனிங் டேபிள். அதாவது நாலு சேரோட வெறும் ஸ்டார்டிங் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது,
ம், சூப்பரு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு மேலே எங்கள்கிட்ட டைனிங் டேபிள் கிடையாது பிரதர்.
ஓகே, இதில் நிறைய.
ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. உங்களுக்கு பேசிக் மாடல் வேணுமா பேசிக் மாடல், இந்த டெஸ்பண்ட் வேணுமா எஸ்பண்ட் மாடல், எஸ்பண்ட் மாடல் வேணா அதை எடுத்துக்கலாம், மகாராஜா மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பேசிக் மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே,
எங்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சு எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. அதே மாதிரி சாரி டைனிங் டேபிள் இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டார்டிங் இருக்கு நம்மகிட்ட.
சூப்பரு.
எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிடையாது பிரதர். நீங்க என்னதான் லக்ஸரி எடுத்தாலும், நீங்க ஆறு அடி வச்சாலும் ஏழு அடி வச்சாலும் எங்கிட்ட எட்டாயிரம் ரூபா தான் லாஸ்ட் பிரைஸ்.
ஓகே
வெளி மார்க்கெட்ல பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தயவுசெய்து யாரும் ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி பெட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மகிட்ட எட்டு inch spring bed brother, எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் பெட்டு, பாக்கெட் ஸ்ப்ரிங் தான் யூஸ் பண்ணுவோம்.
okay, எட்டு இன்ச்சு. ம் ம் ம்
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாக்கெட் ஸ்ப்ரிங் தான். இங்கே பாருங்க,
ஓகே,
நான் வந்துட்டு எழுபது கிலோ இருக்கும், ஏழ்நூறு கிலோ எடுத்து குதிச்சாலும் ஒன்றாகாது பிரதர்.
சூப்பருங்க.
குயின் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபா, கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா.
ம் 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 ரெண்டாயிரம், அதுலேயும் ரெண்டாயிரம் ரூபா தான்.
எல்லாத்துலயுமே ரெண்டாயிரம் ரூபா தான் கான்செப்ட். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் எடுத்துட்டு போகலாம், பெருசாக எடுத்துட்டு போகலாம்.
Okay okay ஓகே, super.
இல்லை எனக்கு இந்த கட்டெல்லாம் பிடிக்கல அப்படின்னாங்க தேக்கு கட்டலுக்கு வாங்க.
ஓகே
தேக்குலையும் நம்மகிட்ட ஆஃபர் இருக்கு. நம்ம வந்துட்டு எல்லா கட்டலும் பார்த்துட்டோம். இல்லை ஒரு கஸ்டமர் வந்துட்டு எல்லா எல்லாமே பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல, எனக்கு தேக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம தேக்கு ஆஃபர் இருக்கு பிரதர். குயின் size இருக்கு, கிங் சைஸ் இருக்கு.
okay
இதுக்கு நான் ரேட் சொல்ல மாட்டேன். ரேட்டு சொன்னால் தயவுசெய்து எல்லாமே பிரச்சனை வந்துடும். நிறைய காம்படிஷன் போயிட்டு இருக்கு. நேரில் வந்து பார்த்து இந்த ரேட்டு நான் கொடுக்கறத நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போவீங்க. ஏன்னு தெரியுமா, நீங்க பத்து கடை வந்துட்டு ஏறி அலைஞ்சு வாங்க, தேக்கட்டில் ரேட் கட்டுவாங்க. அதை விட வந்துட்டு நான் பெஸ்ட் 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 பெஸ்ட்டான பிரைஸ்ல உங்களுக்கு தர்றேன்.
okay,
நீங்க எங்கிட்ட தான் தேக்கட்டில் எடுத்துட்டு போவீங்க. எனக்கு இந்த டிசைன் எதுவுமே பிடிக்கல அப்படின்னா என்கிட்ட ஏகப்பட்ட டிசைன் இருக்கு.
right.
இங்க பாருங்க, இங்க பாருங்க பிரதர், ஏகப்பட்ட டிசைன் இருக்கு பிரதர்.
ஏ என்னங்க?
நூறு டிசைன் இருக்கு. இப்போ நான் ஓட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதுக்கே பத்து நிமிஷம் போயிடும்.
ம் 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 அப்போ இதெல்லாமே வந்து நம்ம சூஸ் பண்ணால் நமக்கு வந்துடும் இந்த டிசைன்லாம்.
இதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா எனக்கு இந்த கட்டில் எதுவுமே பிடிக்கலப்பா, எனக்கு வேற கட்டில் தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கட்டில் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா வித்தின் டூ டேஸ்க்குள்ள உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி ஆயிரும்.
ம்
அது நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை.
சூப்பர்
ரெண்டு நாளுக்குள்ள உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் பிரதர். இந்த கட்டில் பெட்டு எந்த நீ புக் பண்ணீங்களாலும் சரி
சூப்பர். போகிறதுங்க.
பிரதர். இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீரோ வச்சுட்டு ஒரு அஞ்சு பீரோ வச்சுட்டு பிளாப்லா பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த வந்துட்டு இது பண்ணுற அது பண்ணுறேன்னு.
ஓகே
நம்மகிட்ட வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் யூனிட் போய் காமிக்க போகிறோம். பீரோ செய்கிற இடம், இந்த செய்யற இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன், இதுதான் ப்ரைஸு, இதுதான் ஆஃபரு.
ஓகே,
மார்க்கெட்டில் யாருனாலையும் கொடுக்க முடியாது. அடித்து உடச்சி சொல்கிறேன், இதனால் எனக்கு எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம். அடித்து உடச்சி சொல்ல போகிறேன் பிரதர். வாங்க, அப்படியே வாங்க
ரேட்டு. ஆனால் இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கிறீங்க, என்னங்க? அடேங்கப்பா.
பிரதர். நம்ம பீரோவோட செக்ஷனுக்கு வந்துட்டோம்.
ஆமாம்,
ஏகப்பட்ட டிசைன் இருக்கு பிரதர். நீங்கள் வந்துட்டு நான் ஒரு கடையில் வந்துட்டு ஒரு அஞ்சு பீரோ வச்சுட்டு இதை வந்துட்டு இப்படி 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 இப்படின்னு தட்டி காமிப்பாங்க. நான் அப்படியே தட்டி காமிக்கல. என்கிட்ட ஒரு நூறு பீரோ இருக்கு பிரதர்.
இதோ எத்தனை பேர் இருக்கு பாருங்க.
என்கிட்ட நூறு பீரோ இருக்குது. அப்படியே இங்கே வாங்க, இந்த பீரோலேருந்து தட்டி காமிக்கிறேன்.
ம் ம் ஆ சரி, ஆ ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் பீரோலேருந்து பாருங்க, ஒரு ஸ்கிராச் கூட ஆகாது. என்னோட இது குவாலிட்டி அதுதான், ஒரு சின்ன ஸ்கிராச் கூட ஆகாது.
Okay,
டூ டோர் பீரோ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது challenge.
super super super.
Three Door bureau வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அவ்வளவுதான் Brother.
Right.
Two door பீரோ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, த்ரீ டோர் பீரோ வந்துட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆ, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
இதுல வந்துட்டு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம் பிரதர், எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த கலரு, என்ன டிசைனு?
நீங்க இந்த கலர் தான் எடுக்கணும், இந்த இதுதான் எடுக்கணும்னு மற்ற கடையில சொல்லுவாங்க. நம்மகிட்ட அது அப்படி கிடையாது. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா இந்த பீரோ தான் வரும்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த கலர் பிடிக்கலையா பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த பீரோ வேணா எடுத்துக்கங்க. இதுதான் பிரதர் நம்மகிட்ட. எனக்கு இது மட்டும் இல்ல, எனக்கு பீரோ செய்யற சீட்டு தான் காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் காமிக்கிறேன் வாங்க
ரைட். ஆனால் இன்னொரு விஷயம் நான் இதில் நோட் பண்ணது, இங்கே பாருங்க, ஹேண்டில் எந்த அளவுக்கு தரமாக கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல பார்த்தா ஹேண்டில் சிறுசாக இருக்கும், இது எவ்வளோ தரமாக இருக்குது.
பிரதர். இந்த ஹேண்டில வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா பிரதர்.
இதுலேயும் பாருங்கள் ஹேண்டில்.
இந்த ஹேண்டில் ஒரு ஹேண்டில் முந்நூற்றம்பது ரூபா.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதான் தான்
வெளி மார்க்கெட்ல வந்துட்டு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு போடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. முந்நூற்றம்பது ரூபா ஹேண்டில் கொடுத்து பயங்கரமான லக்ஸரியா கொடுத்து இவ்வளோ குவாலிட்டிலையும் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அது கோல்டிங்காக மட்டும்தான் முடியும்.
கரெக்ட், கண்டிப்பாக.
அஞ்சு வருஷம் வாரண்டியோட. இல்லை எனக்கு கட்டில் வந்து இது பீரோ வந்துட்டு ஷீட்டு தான் காமிக்கணும், எனக்கு மிஷின்லாம் காமிக்கணும் அப்படின்னா அதுக்கு வாங்க, அப்படியே வாங்க, இதுக்கு பின்னாடி தான் இருக்கு, வாங்க.
ம். ஓ, இதுக்கு பின்னாடி தானேவா? ஓ, இங்கே தான் பீரோ செய்கிறதுங்களா?
ஆமாம் பிரதர், இது வந்துட்டு கட்டிங் மிஷினு, இது வந்து டேப் மிஷினு, சைடில் இன்ச் டேப்பில் வரும் பார்த்தீங்களா, டேப் அடிக்கிற மிஷினு.
ஓகே. ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
நாங்கள் தான் ஓன் ஓனாக மேனுஃபேக்சர் வச்சுருக்கோம்.
ஓகே.
நாங்கள் தான் கட்டிங் மிஷின் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்துட்டு பீரோ செய்கிற ஷீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் ரா ரா ஷீட்டு இப்படி தான் வரும்.
ம். ஓ, இந்த மாதிரி தான் இருக்கும்.
எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி தான் வரும்.
ஏய், டைல்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
டைல்ஸ் மாதிரி டைல்ஸ் கலரு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு சின்ன வந்துட்டு ஒரு ஏழு எம்எம் அஞ்சு எம்எம் தான் கொடுப்பாங்க.
ஆ,
நம்ம அப்படி கிடையாது, எட்டு எம்எம் தான் கொடுக்குறோம்.
எட்டு எம்எம்.
எட்டு எம்எம் பாருங்க, இவ்வளோ திக்னஸாக இருக்கும், இவ்வளோ திக்னஸாக இருக்கும்.
ஓகே.
இந்த ஷீட்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஷீட்லேயும் கொடுத்து வெறும் த்ரீ டோர் பீரோ பத்தாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்து டூ டோர் பீரோ ஏழாயிரம் ரூபாய்க்கும் கொடுக்குறோம் அப்படின்னா கோல்டு கிங்கால மட்டும் தான் முடியும்.
ம்.
வெறும் அஞ்சு வருஷம் வாரண்டி தான் கொடுக்குறோம். எங்களுக்கு அந்த பீரோலாம் பிடிக்கல அப்படின்னா, எனக்கு புது இந்த ஷீட்டில் தான் எனக்கு வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த ஷீட்டில் செஞ்சு தரேன்,
இப்போ நம்ம வந்து எனக்கு எந்த சீட் வேணுமோ அதை பார்த்து அதில் செஞ்சு கொடுத்துடலாம்.
தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் ஒரே ரேட்டு தான்.
சூப்பர். ரைட்டு.
ரேட்லாம் நான் வாங்க மாட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது. டூ டோர்னா ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர்னா பத்தாயிரம் ரூபா.
அதான் இங்கே பாருங்க, டைல்ஸ் மாதிரி என்னென்ன வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம்.
எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதான் பாருங்க.
அங்கே இருங்க, பிளாக் வேணா பிளாக் எடுத்துக்கலாம், ஒயிட் வேணா ஒயிட் எடுத்துக்கலாம், மகாக்கனி கலர் வேணா மகாக்கனி எடுத்துக்கலாம், பிளாக் வேணா பிளாக் எடுத்துக்கலாம், டைல்ஸ் கலர் வேணா டைல்ஸ் கலர் எடுத்துக்கலாம்.
ம், சூப்பரு.
ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இங்கே அப்படியே செஞ்சு எடுத்து இங்கே கட் பண்ணி இங்கே ஒட்டி அங்கே டைரெக்டாக அங்கே போகும், அங்கே போகுது.
அங்கே போகுது. ஓகே.
இதுதான் பிரதர் விஷயம். எனக்கு பீஸுக்கு ஐநூறுரூவா கிடைச்சா போதும் பிரதர்.
Right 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 right.
மற்ற கடை மாதிரி வந்துட்டு ஐயாயிரம் ஆறாயிரம் எனக்கு லாபம் வேணாம், ஐநூறுரூவா கிடைச்சா போதும். இதுதான் வந்து கோல்டு கிங்கோட இது.
அது இல்லாமல் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா சிஓடியும் பண்ணுறோமே.
சிஓடி பண்ணுறோம், தமிழ்நாடு முழுவதும் சிஓடி பண்ணுறோம்.
ஆமாம்
வெறும் ஐநூறுரூவாய்க்கு சிஓடி பண்ணுறோம்.
ஆமாம், ஐநூறுரூவா delivery charge extra வந்து இந்த டெலிவரிக்கு வந்துட்டாங்க ஆயிரரூவா கொடுங்க, டெலிவரிக்கு ரெண்டாயிரம் வச்சுங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
Delivery charge அதெல்லாம் கேட்கவும் மாட்டேன், கேட்கவும் நீங்கள் கொடுக்கவும் வேணாம். உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் பொருள் கொடுக்க காசு கொடுக்க போறீங்க.
<laughs>
பிடிக்கலைன்னா அப்படியே ரிட்டன் தாட்டி விட்டுருங்க. அதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ரூபா கூட எங்களுக்கு தரவே எக்ஸ்ட்ரா தரவே வேணாம்.
ரைட், இவ்வளோதான் விஷயம்.
இதுதான் பிரதர் விஷயம்.
இன்னும் பிடிச்சி வந்தால் சரி, நீங்கள் நாலு நாற்பது பக்கம் வந்து எடுத்துட்டா கூட சரி,
நீங்கள் வந்துட்டு yummy vlogs சேனலை பார்த்துட்டு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு எனக்கு இந்த ரேட்டுக்கு தான் தர்றோம். நான் ரெண்டாயிரம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் ரெண்டாயிரம் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ம் ஓ ஆயிட்டிருக்கு.
இன்னும் கண்ணாடி வைக்கலாம், எல்லாம் செஞ்சு வந்துட்டு இருக்குது.
ம் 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 ம்
இதுதான் ரெண்டாயிரம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரெண்டாயிரம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டல் தம்பி எனக்கு கொடு தம்பி அப்படின்னாங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு வாங்க. இது நான் கை வச்சிருக்கேன், இந்த கலர் தான் வேணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து வண்டி எடுத்துட்டு அள்ளி போங்க. இல்லை நான் டெலிவரி பண்ணுறேன்னா ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜ் டெலிவரி பண்ணுறேன்.
அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தூரம் பார்த்துருப்பீங்க, இந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் ஒன்றும் இல்லை. ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிட்டீங்களா? ஸோ நீங்கள் நாலு இல்லை நாற்பது கடை ஏறி இறங்குங்க, என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அது இல்லாமல் இவர் சொன்ன மாதிரி குவாலிட்டி இருக்கான்னு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆடி முடிகிற வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, சொல்கிறேன் மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ நேரடியாக வாங்க, பாருங்கள், பிடிங்க. இல்லை உங்களுக்கு வந்து நேரடியாக வர முடியல அப்படின்னா இவங்ககிட்டயே வாட்ஸ்அப் நம்பர் டீட்டெயில்ஸ் நம்பர்லாம் கீழே கொடுத்துட்றேன், contact பண்ணி கேட்டுக்குங்க. இதே மாதிரி இந்த ஆஃபர் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் சீக்கிரம் கிராப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் நல்ல சந்திக்கிறேன். Bye bye.